ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் சில உறவுகள் வந்து நம்மகிட்ட உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிகிட்ருப்போம். அது திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட பொய்யா இருந்திருப்பாங்க. இப்படி பொய்யா இருக்கிறத நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம மனசு வந்து காயப்படும். அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ஐயோ இவங்களா இருந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம். இப்படிப்பட்டு இந்த பொய்யான உறவுகளை நம்பி உடஞ்சி போயிருக்கிற, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இது உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் மற்றவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். அதே போல் நம்ம வந்து மற்றவங்க நம்ம புரிஞ்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம்ல, ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இந்த முடிவை கரெக்டுன்னு இன்றைக்கி தெரியுது. ஆனால் இதே இது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்ச பிறகு நம்ம இதை யோசிக்கும்போது சில டைம் வந்து சில முடிவுகள் நமக்கு அது கரெக்டு மாதிரியே தெரியாது. ஐயோ இப்படி முடிவெடுக்காமல் வேறு விதமாக முடிவெடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து நம்ம யோசிப்போம். முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நம்மளை நம்ம புரியாமல் அடுத்தவங்க நம்மளை புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்குறது தப்பு தானே. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நமக்கு எல்லாரோட வாழ்க்கையிலையும் பாடம் வந்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு போயோ காலேஜுக்கு போயோ படிக்கிறத விட சில நம்பிக்கை, அதாவது நம்ம நம்பி நம்ம காரியங்களை எல்லாத்தையும் ஷேர் பண்ணி நம்மள ஒருத்தங்களாக நம்ம சிலவங்கள வச்சுருப்போம். அவங்க வந்து வாழ்க்கையில் சூப்பராக பாடம் சொல்லி தந்துட்டு போவாங்க. அதான் நம்ம நம்பியிருப்போம். ஆனால் அவங்க நம்பிக்கைக்கு உரியவங்களாக இல்லாமல் துரோகம் பண்ணிட்டு ஒரு பாடத்தை நமக்கு கற்று தந்துட்டு போவாங்க பாருங்க. அது வந்து நம்ம படித்ததிலே பெரிய பாடமாக இருக்கும். அது வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத பாடமாக இருக்கும். அந்த பாடத்தில் நம்ம நிறைய கற்றுருப்போம். இது வந்து நம்மளுக்கு இப்போ வலியை தந்தாலும் பிறகு வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் பல பல முன்னேற்றத்துக்கு இது அடித்தளமாகவே இருக்கும்னே நான் சொல்லுவேன். அது போலவே எந்த உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கையில் கடைசி வர வரோம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பக்கூடாதுங்க. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால நமக்கு நம்ம தான் துணை, நமக்கு நம்ம மட்டும்தான் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா இந்த உறவு முறைகள்னாலும் சரி நட்பு முறைகள்னாலும் சரி நம்ம நம்பினவங்க கூட வராமல் இருந்தாலும் நமக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியவே தெரியாது. உறவுனாலும் நட்புனாலும் கடைசி வர நம்ம கூட வரோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுறணும்.
அது போலவே அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் நமக்காக அடுத்தவங்க வருவாங்க, நமக்காக நம்மளை ஒரு நாள் அவங்க கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்கக்கூடாது. இந்த நொடியை நம்ம வந்து நிச்சயம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவங்கள நாளைக்கு பார்க்குறதே சில டைம் வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால அடுத்த நொடி வந்து நிச்சயம் இல்லை, நமக்காக அடுத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கறது தவறு. அதுக்கு அதே போல் மூணு வகையான உறவுகளை நான் இதில் காணிக்கிறேன். எப்படின்னா, காரியத்துக்கு மட்டும் நம்மகிட்ட பேசுகிறவங்க, நம்மளால் ஏதாவது ஒரு காரியம் நமக்கு அவங்களுக்கு ஆகணும்னா நல்ல பாசமாக பேசுவாங்க. அந்த காரியம் ஆன பிறகு அவங்க எப்படி பேசுனாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்குவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற போல் பேசுகிறது. நம் ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, இன்னொரு நேரம் இன்னொரு விதமாக பேசுவாங்க. இப்படி காலத்துக்கு தகுந்தது போல பேசுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா காலம் ஃபுல்லாக நம்ம கூட இருந்து எப்பவும் நமக்காக ஒரே மாதிரி இருக்கிற உறவு முறை. இது உங்க வந்து நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு க சந்தர்ப்பத்திலையும் நம்மளை வந்து விட்டு கொடுக்காம நம்ம கூடவே இருப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகளை தயவு செய்து விட்டுறாதீங்க. இது நமக்கு நல்ல உறவு. அதே போல தான் நல்ல முடிவு, நல்ல அனுபவம் எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டதுலேருந்து தான் எடுக்க முடியும். எப்படின்னு பார்க்குறீங்களா? தவறான முடிவுலேருந்து தான் நம்ம நல்ல முடிவு கற்றுக்கே தொடங்குவோம். ஏதாவது ஒரு முடிவை நம்ம தப்பாக வந்து எடுத்திருப்போம், அதில் நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், துன்பப்பட்டிருப்போம், அதில் நிறைய பாடம் கற்றுருப்போம். சிலவங்க சொன்ன பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் பழைய காலத்தில் உள்ளவங்க சொல்லுவாங்க, வயசானவங்க, இப்போ இதெல்லாம் பண்ணாதப்பா, இதெல்லாம் நான் முந்தி பண்ணி இப்போ நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்படி யாராவது ஒருத்தங்க அனுபவ ரீதியாக ஏதாவது ஒரு கஷ்டத்தை பட்டுட்டு நம்மகிட்ட வந்து சொன்னாங்கன்னா காது கொடுத்து அதுக்கு கேளுங்க. அவங்க சொல்கிறத கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவும் தவறாக இருக்காது. நம்ம ஒரு தப்பான முடிவுல இருந்து தான் ஒரு நல்ல முடிவு எடுக்க கற்றுருப்போம். சிலவங்களை போய் நம்ம தேடி போகிறது தப்பே இல்லை, தேடி போய் பேசுவது தப்பே இல்லை. ஆனால் நம்மளை தேடி வராதவங்கள, நம்மளுக்கு நம்மளை பிடிக்காதவங்கள, நம்மளை அவாய்ட் பண்ணுறவங்கள, நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்கள போய் தேடி பேசுகிறது ரொம்பவே தப்பு. அவங்கள நமக்கு ஒரு துரோகம் பண்ணவங்கள இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை பக்குவப்படுத்திட்டு அவங்ககிட்டருந்து விலகி வரதான் செய்யணுமே தவிர தேடி போய் நீங்கள் பேசாதீங்க. எல்லாம் விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டு கொடுத்துட்டு ஒரு சில டைம் வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்காத சூழ்நிலை வரும்போது அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதே போல் தேவையில்லாத காரியத்தை நினச்சி கண் கலங்காதுங்க. எப்பவுமே முடிஞ்சு போன காரியம் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படும் போது ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமா?
ஏதாவது அதை மாற்ற முடியுமா? முடியாது இல்லை. அதனால தேவையில்லாத முடிஞ்சு போன காரியங்களை நினச்சி கலங்காதீங்க. தேவையான விஷயத்தை நினச்சி கனவு காணுங்க. இனி வரக்கூடிய கூடிய காலத்தில் தேவையான நிகழ்வுகளை நினச்சி நம்ம இப்படி இதை கொண்டு போனால் இது நல்லா இருக்கும், இது இப்படி வந்தால் நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸாக நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகலாம் இப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை குறித்து நம்ம அதை நினச்சி தான் கனவு காணணுமே தவிர முடிஞ்சு போன பிரச்சனைக்குரிய பகுதிகளை நினச்சி நீங்கள் கலங்கிட்டு இருந்தால் அங்கே ஒரு பிரயோஜனமும் நமக்கு வராது. அது போலவே நம்மளை நம்பின உறவுலாம் நம்மளை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்களே, இன்றைக்கி நம்ம தனிமையாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன்னா தனிமை தான் வாழ்க்கையில் சாதனைக்கு முக்கியமான மூல காரணம்னு சொல்லுவேன். ஒவ்வொருவரும் இன்னைக்கு பெரிய பெரிய அளவில் நல்ல பல பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி வாழ்க்கையில் முதலிடத்துல வந்தவங்கெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தனிமையாக இருந்து துக்கத்தில் இருந்து அந்த தனிமையில் பல பாடங்களை கண்டுபிடிச்சி தான் அவங்க இன்னைக்கு வாழ்க்கையில் சாதனை பிடிச்சிரு படைச்சிருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு தனிமையாக இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இனி சாதனையை படைக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். தனிமையை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. தனிமைக்கு நன்றி சொல்லுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சுகமும் துக்கமும் மாறி மாறி தான் வருமே தவிர எப்போவுமே சந்தோஷமாக இருப்போன்னு நம்ம சொல்ல முடியாது, எப்போவுமே துக்கமாக இருப்போன்னு நம்ம சொல்ல முடியாது. சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி தான் நம்ம வாழ்க்கையில் வரும். அதனால நம்மளுக்கு வந்து துக்கம் வந்து நிரந்தரம் இல்லை. துக்கத்தை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் சரிஞ்சு விழும்போது, பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம நம் நம்ம வாழ்க்கையில் நல்ல நண்பனையும் எழும்போது துரோகியும் கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நல்ல நண்பன் ஓடி வந்து உதவி பண்ணுவாங்க. இதே இது துரோகி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுவரை நம்ம கூட இருப்பாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் அப்படிங்கும்போது காணாமலே போயிடுவாங்க. வாழ்க்கையில் சில நல்ல மனிதனை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க. ஏன்னா நல்ல மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். கண்ணாடி துண்டு மாதிரி மனசை வந்து நம்ம உடைக்கும் போது அந்த மனசு காயப்படும் போது அது பிரிஞ்சு போகிறதுக்கு வர சான்ஸ் இருக்குது. அது போலவே சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே பொய் பேசி அவங்களுக்கு ஏற்றது மாதிரி, அதாவது அடுத்தவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி அவங்க பொய் பேசி பொய் பேசி அவங்கக்கிட்ட அப்படியே இருப்பாங்க. அவங்கள சுற்றி பார்த்தீங்கன்னா அவங்க தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சுற்றி ஆயிரம் உறவுகள் இருக்கும். ஆனால் உண்மை பேசுகிறவங்களுக்கு ஒரே ஒரு உறவு தான் இருக்கும். அது என்ன உறவு அப்படின்னா மனசாட்சிங்க. நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கும்போது சில விஷயங்களில் வந்து நம்ம எதிர்த்து பேச தோணும். தப்பு பண்ணவங்கள பார்த்தா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம ஆகும். ஆனால் நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்கும் போது கிடைக்கக்கூடிய அன்பு, நல்லது. ஆனால் எதிர்பார்க்கும் போது கிடைக்கிற அன்பும் உறவும் நம்மக்கிட்ட எப்போவுமே இருந்தால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம எதிர்பார்க்காம இருக்கும்போது அந்த நம்ம எதிர்பார்க்கிற டைம் கிடைக்காத அந்த அன்பும், எதிர்பார்க்கிற நேரம் கிடைக்காத அந்த உறவும் எதிர்பார்க்காத நேரம் கிடைச்சி பிரயோஜனமே இல்லைங்க. அது போலவே ரத்தம் இல்லாமல் மனிதனை கொல்லக்கூடிய ஒரு ஆயுதம் எது தெரியுமா? நம்ம நாக்கு தாங்க. நாக்கில் எதுனாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசி பல மனிதருடைய மனசை வந்து கஷ்டப்படுத்திடும். கூடுமளவும் நம்ம எது பேசினாலும் சிந்தித்து நிதானமாக மனசை கஷ்டப்படுத்தாத அளவு பேசும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையில் யாரையும் எதுக்கும் எதிர்பார்க்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.